ஸ்டாலின் அவர்கள் இப்போ வெளிநாட்டுக்கு ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து, அது அவர் சொல்லியிருக்கிற ஆஸ்டென்சிபிள் ரீசன் காரணம் என்ன, நான் மூலதனம் ஈர்க்க போகிறேன்னு. கல்ஃப் நாட்டுக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, எவ்வளவு ஆயிரம் கோடி மூலதனம் வந்தது, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. இது விஷயமாக மாநில அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். இதுவரை, அதாவது இன்றைக்கி காலையில் ஒரு நியூஸ் ஐட்டம், நேற்று மகாராஷ்டிரா முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, புதிதாக 34,000 கோடி மூலதனம் செய்யப்படும் அப்படின்னு. அந்த மாதிரி இவர் வெளிநாடு போய் வந்த காரணத்தால் எவ்வளவு மூலதனம் வந்தது, இதுவரை எவ்வளவு மூலதனம் இங்கு இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அது இல்லைன்னா இவர் போயிட்டு வர்றது தமிழ்நாட்டுக்கானது அப்படின்னு நாம் நினைக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிவகங்கை நிர்வாகி, டூ வீலர் மெக்கானிக்காக இருந்தவர் வி. சதீஷ்குமார் அவர்கள் பக்கத்திலே குடியிருந்த இளைஞர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார். காவல்துறையிலிருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, இதுக்கு முன்விரோதம் காரணமல்ல அப்படின்னு. நானும் முன்விரோதம் காரணம்னு சொல்லலை, ஆனால் இந்த சம்பவத்துக்கே குடி காரணமாக இல்லையா? தமிழகத்தில் எவ்வளோ பெரிய தீய அரசு, அடுத்த சமுதாயத்தை அழித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அரசு. காரணம், அந்த இளைஞர்கள் எல்லாம் குடி போதையில் இருந்தார்கள் அப்படிங்கிறத காவல்துறையும் மறுக்கலை. அப்போது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கின்ற படுகொலைகள், பாலியல் வன்கொடுமைகள் எல்லாத்துக்கும் எது அடிப்படையாக இருக்குது? போதை அடிப்படையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டு காவல்துறை கஞ்சா பிடிச்சேங்கிறாங்க, சிந்தட்டிக் ட்ரக்கு மெத்தபிட்டமின் பிடிச்சிருக்காங்களா? இல்லை. ஆகவே தமிழகத்தில் ஒரு விதமான காட்டாட்சி, அதில் நடக்கின்ற எல்லா குற்றங்களுக்கும் குடி காரணமாக இருக்குது. ஆகவே இந்த குடி கெடுக்கின்ற அரசு இருக்கிற வரை தமிழ்நாட்டில் யாருக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை, உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த குடியை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற தீய அரசாங்கம் போகிறது தான் சதீஷ்குமார் மாதிரி இளைஞர்கள் பலியாகாமல் சமுதாயத்தில் பாதுகாக்க முடியும். இதை மக்கள் புரிந்து கொண்டு இந்த தீய அரசாங்கத்தை தூக்கி எறியணும்னு நான் கேட்டுக்கிறேன். சதீஷ்குமாரோட குடும்பம் ரொம்ப சாதாரண பொருளாதார நிலையில் உள்ள குடும்பம். 2 குழந்தைகள், 2 பேரும் படிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவரோட வருமானத்தில் தான் அந்த குடும்பம் நடந்து கொண்டு இருந்தது. இயன்ற வரைக்கும் நாம் எந்த அளவிற்கு உதவி செய்ய முடியுமோ அந்த குடும்பத்திற்கு உதவி செய்ய கட்சி முடிவு செய்யும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.